Cape Comorin Media வின் கன்னியாகுமரி தின கொண்டாட்டம் மற்றும் டிஜிட்டல் தமிழன் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குபவர்கள் ஏவி கோல்டன் டைமண்ட்ஸ். கடல் அரசன் விருது பரிந்துரைக்கப்பட்ட சிறந்த படைப்பாளர்கள் கடல் ராசா, கே கே ஜாக்ஸ்பரோ ஃபிஷிங், தென்கடல் மீனவன். வெற்றி வாகை சூடியவர் நித்தமும் அலையோடு போராடும் ஆழியின் மகன், கடல் தாயின் பாசத்துக்குரியவர், நெய்தல் நில மக்களின் வாழ்க்கை முறையை எடுத்துரைப்பவர், மிகவும் கடினமான சூழ்நிலையிலும் மனதில் உறுதியுடன் மீன்பிடித்தல் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பற்றி உலகிற்கு எடுத்துரைப்பவர், கடலை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் கடல்வாழ் மக்களின் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக திகழும் எம் கன்னியாகுமரி தமிழரான தென்கடல் மீனவன் திரு ஆண்டனி ஷாபு அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான டிஜிட்டல் தமிழனின் கடல் அரசன் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Cape Comorin Media.
டிஜிட்டல் தமிழா வா, தமிழை டிஜிட்டல் யுகத்தில் தா, மரபுகள் பாடிக்கொண்டே வா, விருதுகள் வாங்கி செல்ல வாங்கி செல்ல.
Cape Comorin Media.
C C
Cape Comorin Media.
C C.